Hi friends, welcome to Hema spicy Samayal. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சூப்பரான ஒரு கருணைக்கிழங்கு fry பண்ண போகிறோம். அதுவும் மசாலா வறுத்து அரைச்சி பண்ண போகிறோம். அதுக்கு கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரே ஒரு கிராம்பு, இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் மாதிரி வறுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகா நான் சேர்க்குறேன். பாருங்கள், சேர்த்துக்கலாம். வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். நான் வந்து இப்போது வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். இப்போது கருணைக்கிழங்கு பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நான் வேகலாம் வைக்கல, அப்படியே கட் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஆயிலே போட்டு நல்லா நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி
3 பல் பூண்டு தட்டிட்டு இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பூண்டோட ஃப்ளேவர் நமக்கு நல்லாவே இருக்கும். தேவையான அளவு பார்த்திங்கன்னா சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது வந்து வேக வைக்கணும்னு அவசியமே இல்லை, எந்த விதமான அரிப்பும் இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு மூடி போட்டு 5 மினிட்ஸ்க்கு நல்லா வேக விடணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போது 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு கலர் மாதிரி வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டாலே போதும். இங்கே பாருங்கள், நான் கரண்டியில் ஒரு முனையில் குத்தி பார்த்துருக்கேன், நல்லாவே வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்திருந்தாலே நமக்கு போதும். இதுக்கு மேலே நம்ம அந்த மசாலா சேர்த்து கலந்து எடுக்க வேண்டியதான். பாருங்கள், மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போது நம்ம வறுத்து அரைச்ச மசாலா இதையும் அது கூடவே சேர்த்துக்கலாம். நான் வேறு எந்த விதமான மசாலாவும் சேர்க்கலை. இப்போது இதையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பார்த்திங்கன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மசாலாஸ் எல்லாத்துலேயும் கோட் ஆகிற மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு மசாலாஸ் ஃபுல்லாகவே அதில் கோட் ஆகிருக்கு பாருங்கள். ஸ்மெல் பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட கருணைக்கிழங்கு fry ரெடி ஆகிடுச்சி. இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடியே நான் வந்து தவா ஃப்ரையில் இதே மாதிரி கருணைக்கிழங்கு fry பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் சர்ச் பண்ணி பாருங்கள். Thank you.